China உலகின் மிகப்பெரிய அரிய மண் தாதுக்களை வழங்கும் நாடுகளில் ஒன்றாகும். உலகின் இந்த தனிமங்களின் விநியோகத்தில் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்தை China உற்பத்தி செய்கிறது. சீனாவின் அரிய மண் தனிம உற்பத்தி சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டன் ஆகும். பவோட்டோ உலகத்தின் அரிய மண் தொழில்துறையின் தலைநகரம் ஆகும். பவோட்டோவுக்கு வடக்கே உள்ள பயான் ஓபோ சுரங்கம் உலகின் மிகப்பெரிய அரிய மண் தனிம சுரங்கமாகும். இந்த சுரங்கம் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாகும். பயான் ஓபோவில் உள்ள இரும்பு தாது இருப்பு முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அரிய மண் தனிமங்களின் இருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. பயான் ஓபோ சுரங்க மாவட்டம் முன்னூற்றி இருபத்தெட்டு புள்ளி ஆறு நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இந்த மாவட்டத்தில் மங்கோலியா, ஹான் மற்றும் ஹூய் இன மக்கள் உட்பட பதினோரு இனக்குழுக்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு பேர் வசிக்கின்றனர். இவர்களில் இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு பேர் சுரங்கத்தில் ஊழியர்களாக உள்ளனர். இது மாவட்டத்தின் மொத்த மக்கள் தொகையில் எண்பது சதவிகிதமாகும். உலகில் அறியப்பட்ட மொத்த அரிய தனிமங்கள் இருப்புகளில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமாகவும் உலகளாவிய அரிய மண் உற்பத்தியில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமாகவும் இங்கே இருக்கிறது. சுமார் நூறு மில்லியன் டன்னுக்கும் அதிகமான நிரூபிக்கப்பட்ட அரிய மண் இருப்புகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சீனாவின் மொத்த அரிய மண் இருப்புகளில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமாகும். இது உலகில் உள்ள தாது இருப்புகளில் எழுபது சதவீதத்திற்கும் அதிகம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பயோகாங் அரிய மண் சுரங்கம் கட்டப்படுவதற்கு முன்பு கண்ணுக்கு தெரிந்த தூரம் வரை தர்பூசணிகள், கத்தரிக்காய்கள் மற்றும் தக்காளிகள் என வயல்கள் நிறைந்திருந்தன. கடந்த எழுபத்தோரு ஆண்டுகளில் சுத்திகரிப்பு நிலையம் பெருமளவில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வெறும் தொன்னூற்றி ஏழாயிரமாக இருந்த மக்கள் தொகை இருபத்தைந்து லட்சமாக உயர்ந்துள்ளது. பிரம்மாண்டமான புகைப்போக்கிகளுடன் கூடிய தொழிற்சாலை இந்த பகுதியின் நிலப்பரப்பையே தலைகீழாக மாற்றியிருக்கிறது. பவோகாங் சுத்திகரிப்பு நிலையத்தின் பரந்த வளாகம் எங்கே முடிகிறது, நகரம் எங்கே தொடங்குகிறது என்பதை சொல்ல முடியாத அளவுக்கு நகரமெங்கும் குழாய்கள் பெரிய இரும்பு மலை பாம்புகள் போல் கிடக்கின்றன. பெரிய டீசல் நிலக்கரி லாரிகளின் தொடர்ச்சியான ஓட்டத்திற்கு வசதியாக இங்குள்ள தெருக்கள் அகலமானதாக அமைக்கப்பட்டுள்ளன. ஏரியை சுற்றியுள்ள சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து அடர்த்தியான கருப்பு ரசாயன கழிவுகளை அவை வெளியேற்றுகின்றன. கந்தகத்தின் வாசனையையும் குழாய்களின் கர்ஜனையையும் ஆக்கிரமித்துள்ள காற்று அதிக வெப்பத்துடன் வீசுகிறது.
அரிய மண் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து மிச்சமான நச்சுக் கழிவுகளை கொட்டுவதற்காக செயற்கையாக ஒரு ஏரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டப்பட்டது. சுமார் பத்து கிலோமீட்டர் நீளமும் இரண்டு கிலோமீட்டருக்கும் அதிகமான அகலமும் கொண்ட இந்த ஏரி சீன இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. வெய்குவாங் அணை என்று அழைக்கப்படும் இந்த செயற்கை ஏரி மழை காலத்தில் சேராகவும் கோடை காலத்தில் காய்ந்தும் விடுகிறது. சுரங்கமும் சுத்திகரிப்பு நிலையமும் இப்பகுதியின் விவசாயத்தை அழித்துவிட்டன. முதலில் விலங்குகள் நோய்வாய்ப்பட்டன, பின்னர் குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டனர். சொல்லப்போனால் அனைவரும் நோய்வாய்ப்பட்டனர். நச்சு ஏரியிலிருந்து சேகரித்த களிமண்ணில் மூன்று மடங்கு கதிரியக்க தோரியம் உள்ளது. குழந்தைகளுக்கு அறிவுசார் வளர்ச்சி குறைபாடுகள் ஏற்படுவதாக குறிப்பிட்டுள்ள ஆய்வறிக்கை குழந்தைகளின் சிறுநீரகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு அரிய மண் இருப்பதாக கண்டறிந்துள்ளது. சுரங்கமும் சுத்திகரிப்பு நிலையமும் விஷ ஏரியும் கடுமையான சுற்றுச்சூழல் பாதிப்பையும் பெருமளவில் பல்லுயிர் இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளன. அரிய மண் சுரங்கங்களில் உலக அளவில் ஆதிக்கம் செலுத்தும் China அதற்காக சுற்றுச்சூழலில் பெரும் இழப்பை சந்தித்து வருகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க China பல பில்லியன் டாலர்களை செலவு செய்து வருகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி என எதிர்கால தேவைகள் அதிகரிக்கும் வேளையில் வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் China வுக்கு ஆபத்தானவையாக இருக்கின்றன.